சிவாய நம.
சிவாய நம.
இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
நூற்றி முப்பத்தி அஞ்சாவது குறள். என்ன அதிகாரம் இது?
ஒழுக்கமுடைமை.
சபாஷ். முதல்ல அடக்கமாக இருக்கணும்னு சொல்லி கொடுத்தார். அடக்கமாக இருக்கிறவனுக்கு ஒழுக்கம் எவ்வளவு முக்கியம். ஒழுக்கம் இருந்தால் அடக்கம் வந்துடும், அடக்கம் வந்தால் ஒழுக்கம் வந்துடும். அதை பற்றி தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கார் தாத்தா. நாலு குறள் சொல்லியாச்சு. இன்றைக்கி அஞ்சாவது குறள், நூற்றி முப்பத்தஞ்சாவது குறள். அழுக்காறு உடையான் கண்,
அழுக்காறு உடையான் கண், அழுக்காறு உடையான் கண்,
ஆக்கம் போன்று,
ஆக்கம் போன்று, ஆக்கம் போன்று, இல்லை இல்லை,
இல்லை ஒழுக்கம் இலான் கண்,
ஒழுக்கம் இலான் கண், ஒழுக்கம் இலான் கண், உயர்வு உயர்வு.
உயர்வு
அப்பா, அழுக்காருன்னு சொல்றது வரல அன்னைக்கும் போது நீனும் சொல்வ அழுக்காறு அவா வெகுளி இன்னா.
ம் ம் சபாஷ். அந்த அடிப்படை தர்மங்கள் எல்லாராலையும் ஈஸியாக ஃபாலோ பண்ணக்கூடிய தர்மம்னாலே மூணு பகுதிகள்னு சொல்லியிருக்கோம். ஒழுக்கம், அந்த ஒழுக்கம் தவறினவங்களை அவங்களால வர்ற வழக்கு பிரச்சனைகள், அதுக்கு கவர்மெண்ட் வந்து கல்வியாளர்களோட துணையோட சட்டத்தோட துணையோட அவங்கள வந்து தண்டித்து நல்வழிப்படுத்தி திருப்பியும் ஒழுக்கத்துக்குள்ளேயே கொண்டு வர்றது. இந்த மூணும் சேர்ந்தது தான் வந்து தர்மம். தர்மம்ங்கிறது ஒழுக்கம், அப்புறம் தவறினதுனால வந்த வழக்கு, அந்த வழக்கில் வர்ற தண்டத்தினால வர்ற மனம் திருந்தி அவங்க திருப்பி ஒழுக்கத்துக்குள்ளே வர்றது. அதை பற்றி தான் இப்போ நம்ம படிச்சுன்னு இருக்கோம். உயிர் இல்லாதவங்க, உயிர் இருக்கிற முடியலும் அவரை வந்து ராஜாம்பா மந்திரிம்பா அப்படி இப்படி எல்லாம் சொல்கிறோம். ஆனால் வந்து உடம்புலேருந்து உயிர் போயிடுத்துன்னா எப்போ எடுக்க போகிறாங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவோம் நம்ம. அப்பயும் நம்ம அந்த ஊரில் பெரிய ஆள் தானே, சொந்தக்காரங்க தானே, அப்படி இப்படிலாம் நம்ம பேசுறதில்ல. அழகிறது பாட்டுக்கு அழகு நடக்கும், எல்லாம் நடக்கும். இந்த பட்டினத்தார் தாத்தா சொல்லுவாள், ஒரு ஊரில் வந்து ஒரு வீட்டில் செத்து போயிட்டேன்னு எல்லாரும் உட்காந்து அழுதுன்னு இருக்காங்களாம்.
அப்போ ராஜா வந்து
இந்த தாத்தா வந்து அங்கே போய் பார்த்துப்புட்டு, இன்றைக்கி செத்து போன பணத்தை பார்த்து நாளைக்கு செத்து போக போகிற பணங்கள்லாம் உட்காந்து அழுதுன்னு இருக்குங்க, நான் அவங்கள நினச்சி அழறேன் அப்படின்னு இவரும் சேர்ந்து அழுதாராம். அதனால் வந்து அந்த அதே மாதிரி தர்மர் வந்து தர்மராஜா இருக்கார் இல்லையா, யுதிஷ்டிரன், அவர் வந்து எது அதிசயம் அப்படின்னு ஆச்சரியம் அப்படின்னு இந்த யக்ஷ பிரஷ்னம்னு ஒரு யக்ஷங்கிற ஒரு பேய் மாதிரி பூதம் மாதிரி அது அது வந்து கேள்வி கேட்டபோது உலகத்துலேயே எது ஆச்சரியம்னு கேட்டபோது தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான பேர் செத்துண்டே தான் இருக்காங்க. இருந்தாலும் இந்த மனிதர்கள் வந்து ஏதோ கட்டி விட்டா மாதிரி இந்த பொன் பொருள் மண் பெண் எல்லாத்து மேலேயும் ஆசை வச்சுட்டு எதையோ தேடி ஓடிண்டே இருக்கோமே, அதுதான் ஒரே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னாராம். அதே மாதிரி விஷ்ணு புராணம்னு ஒரு கதை, புராணம் வரலாறு. அதில் வந்து முனிவர் தாத்தா சொல்கிறார்.
என்ன முடியாது தாத்தா?
பராசரர்னு நினைக்கிறேன், இல்லை பரத்வாஜர் தாத்தான்னு நினைக்கிறேன். பரத்வாஜர் தான். ஒரு மரம், அந்த தாத்தா பேர் பரத்வாஜர்னு பேர்.
பரத்வாஜனா?
ஒரு மரத்தில் வந்து அப்படியே பூ பூத்து பயங்கரமாக குலுங்கி காற்றுல ஆடின்னு இருக்கு. அதை பார்த்துவிட்டு நம்மளாக இருந்தால் என்ன எடுப்போம், அதை கூட ஒரு செல்ஃபி ஃபோட்டோ எடுப்போம், அப்படி எடுத்து நம்ம பாட்டுக்கு போயிடுவோம், அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு.
நானா அதை எடுத்துன்னு போய் உமாச்சிக்கு பூஜை பண்ணுறேன்.
ம் அந்த தாத்தா அதை பார்த்துவிட்டு அந்த சிஷ்யங்கிட்ட சொல்கிறார், அந்த மரம் சிரிச்சின்னு இருக்குப்பா இந்த உலகத்தை பார்த்து. பெரிய சூரிய வம்சம் சந்திர வம்சம் எல்லாம் பெரிய பெரிய ராஜாக்கள்லாம் இருந்துட்டு போயிட்டாங்க. அவங்கெல்லாம் இருந்த இடமே அடையாளம் தெரியாமல் போயிடுத்து. அதில் ஆனால் இன்றைக்கும் வந்து அவ்வளோ பெரிய ராஜாக்கள், பெரிய தர்மத்து வழியில் வந்த ராஜாக்களோட நிலைமையே அதுதான். இருந்தாலும் இன்றைக்கி இருக்கிற சாதாரண மனுஷன் முத கொண்டு இன்னும் சொத்துக்கும் சொகத்துக்கும் பொருளுக்கும் பெண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆசைப்பட்டுன்னு இருக்கான் அப்படின்னு அது சிரிச்சுது அப்படிம்பார். அந்த அந்த மரம் ஆடுறத பூவோடு ஆடுற சீனை பார்த்துக்கிட்டு. அது மாதிரி உயிர் இல்லை அப்படின்னா அந்த உடம்புக்கு மரியாதை கிடையாது. அதே மாதிரி தான் வந்து இந்த ஒழுக்கம் இல்லாத மனுஷனையும் வந்து உயிர் இல்லாத உடம்பை பார்த்து எப்படி ஊரில் எல்லாரும் மதிக்காமல் ஒதுங்கி போயிடுவாங்களோ அதே மாதிரி தான் ஒழுக்கம் இல்லாதவனையும் விட்டு உலகம் ஒதுங்கி போயிடும், அவனை ஊருக்குள்ளே சேர்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு எடுத்த எடுப்பில் ஆரம்பமே அதுதான். உயிரை விட அது ரொம்ப மேலாக நீ அதை காப்பாற்றணும், அது இல்லைன்னா மரியாதை இல்லை உனக்கு அப்படின்னு சொன்னார். அதுக்கு அதுக்கப்புறமா வந்து நீ இது நீ உங்கள் குடும்பத்திலேயே நீ இந்த ஒழுக்கம்னா என்னன்னு கற்றுக்கலாம்ப்பா. உன்னோட குலத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, தாத்தா பாட்டி என்ன பண்ணுறாங்க, அதை பார்த்தே நீ கற்றுக்கலாம். இல்லை இந்த யோக வாசிஷ்டம்னு தாத்தா அதில் சொல்லுவார் வசிஷ்டர் தாத்தா ராமனுக்கு, நல்ல விஷயங்களை வந்து படித்து தெரிஞ்சுக்கணும், அதில் டவுட் இருந்ததுன்னா வந்து புஸ்தகங்களில் ஆராய்ச்சி பண்ணி அந்த டவுட்டெல்லாம் தீர்த்துக்கிறோம். அதுக்கு மேலேயும் டவுட் இருக்குது அப்படின்னா அந்த படித்தவங்களோட சபையில் போய் கலந்துண்டு அவங்களோட நட்பாக இருந்து அதுலேருந்து நல்ல விஷயங்களை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதை ஃபாலோ பண்ணணும் ஒழுக்கத்தை அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி எங்கே எப்படி போய் நீ தேடி பார்த்தீன்னாலும் ஒழுக்கம்தான் வந்து நம்ம வாழ்க்கைக்கு கடைசி முடியிலையும் துணையாக வரும்னு சொல்லி கொடுத்தார்.
அதே மாதிரி தனி மனித ஒழுக்கம், சமுதாய ஒழுக்கம், இந்த பிரம்மச்ச மாணவ பருவம், இல்லற பருவம், அதுக்கப்புறமா வந்து இந்த ரெண்டு பருவத்துலேயும் வந்து சம்பாதிக்கிறது.
ம் ம் ம்
அடுத்த ரெண்டு வந்து வானப்பிரஸ்தம், சந்நியாசம்னு அந்த ரெண்டுலேயும் வந்து இங்கே வந்து சம்பாதிக்கிறது, அங்கே வந்து தியாகம் பண்ணுறது.
ம் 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 தியாகம்னா
அதுதான் வந்து தியாகம்னா விட்டு கொடுக்கறது, அதுதான் ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்தார்.
ம் ம்
அதே மாதிரி வந்து சமுதாயத்துலேயும் அவங்கவுங்க பரம்பரையாக இருக்கும்.
ம்
அவங்கவுங்க மனுஷங்க வந்து அவங்கவுங்க என்னென்ன தொழில் பண்ணுறாங்களோ அந்த தொழிலுக்கு ஒரு தொழிலோட தர்மம் வந்து இன்னொரு தொழிலுக்கு தர்மம் கிடையாது.
ம்
நீ என்ன தொழிலில் இருக்கியோ, எந்த பரம்பரையில் வந்திருக்கியோ, அதில் நீ ரொம்ப ஒழுக்கத்தோடு இருந்தீன்னா அந்த துறையிலேயே நீ வந்து செழித்து எல்லாராலையும் மதிக்கப்பட்டு மேலே வருவ.
ம்
இல்லைன்னா எந்த தொழிலில் இருக்கிறவனுமே, எந்த உலகத்தில் சேர்ந்தவனுமே, எந்த மனுஷனுமே உன்னை மதிக்காத அளவுக்கு இந்த பொய், திருட்டு, களவு, அம்மா அப்பா மரியா ம ம பெரியவங்களை மரியாம மரியாதை கொடுக்காம இருக்கிறது, இந்த மாதிரிலாம் ஒழுக்கம் இல்லாமல் போயிடுத்துன்னா உன்னை யாருமே மதிக்காமல் மனிதர்களுக்குள்ளேயே கடையனா அனிமல்ஸ் மாதிரி உன்னை மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்லாம் சொல்லி நம்மளை திருத்தினார். அடுத்தது இந்த சமுதாயத்தில் இருக்கிற நாலு கேட்டகரி சொன்னோம் இல்லையா, தொழில் பிரிவுகள். உற்பத்தி பண்ணுறவங்க, அதை வாங்கி இன்னொரு இடத்துல விற்று லாபம் சம்பாதிச்சு க கவர்மெண்ட்டுக்கு துணை பண்ணுற வைசியர்கள். அதுக்கப்புறமா அந்த இதுலேருந்து ராஜ்யத்துக்கு வந்த காசுலேருந்து மக்களுக்கே திருப்பி பாதுகாப்பு, ரோடு, தண்ணி வசதி, கரண்ட் வசதி, நிர்வாகம் இதெல்லாம் பண்ணுற அரசாங்கம், க்ஷத்திரியர்கள்.
ஹெல்ப்.
அதுக்கப்புறமா இதுக்கு எல்லாத்துக்கும் சட் பெரிய பெரிய சட்ட விஷயங்கள், நுணுக்கங்கள், நீதி, நிதி எல்லாத்தையும் நிர்வாகம் பண்ணுறதுக்கு கற்றுக் கொடுக்குற படிச்சுட்டே இருக்கிற கல்வியாளர்கள்.
ம்.
இதில் யாராக இருந்தாலுமே சரி, ஒரு உதாரணத்துக்குன்னு சொல்லி பார்ப்பானை சொன்னார். வேதம் படிக்கிறது பார்ப்பானுக்கு வந்து மிக மிக முக்கியம்.
பார்ப்பான்னா ம்
பிராமணர்கள் நேற்றுக்கு தான் திருக்குறளில் பார்ப்பான்னா என்ன அர்த்தம், பிராமணன்னா என்ன அர்த்தம்னு பார்த்தோம்.
ம்
அவங்களுக்கு வேதம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை மறக்கவே கூடாது, அவ்வளோ பாவம்னு சொல்லியிருக்கு.
ம் ம்
வள்ளுவர் தாத்தா என்ன சொல்கிறார், அதை மறந்து போயிட்டா கூட உனக்கு வாழ்நாள் இருக்குது, திருப்பி நீ அதை படித்து தெரிஞ்சுன்றலாம், கற்றுன்றலாம்.
ம்
ஆனால் ஒழுக்கம் தவறி போயிடுத்துன்னா ஒரே ஒரு நாளைக்கு இந்த பனைமரத்துக்கு கீழே நின்று பாலை குடித்தாலும் அது கல்லுன்னு தான் சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ம் கல்லுனா
கல்லுன்னா சாராயம்.
ஏன் அப்படி?
பனைமரம், தென்னை மரத்துல எல்லாம் வந்து சாராயம் வந்து அதுலேருந்து எடுத்து அதுலேருந்து இப்போ ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, தயாரிப்பாங்க.
ம்
எவனோ ஒருத்தன் போய் இப்போ ஒரு ஒரு நிறையா பேர் ஒரே ஹோட்டலில், நான்வெஜ் ஹோட்டல்லேருந்து ஒரு ஐயர் பையன் வெளியில் வரான்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
அப்போ பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, அந்த மாதிரி தானே நினைப்பான். அவன் அங்கே போய் ஒரு மாத்திரை போட்டுக்கிறதுக்கு தண்ணியை கூட குடிச்சிட்டு வாங்கி குடிச்சிட்டு வந்திருக்கலாம். ஆனால் உலகம் என்ன நினச்சிரும்? அதுதான் அதுதான் சொல்கிறார் தாத்தா, கல்வியை விட ஒழுக்கம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்கு பிராமணனை உதாரணமாக வச்சு எல்லாருக்கும் இதுதான், படித்தவனுக்கே தலைமை பொறுப்பில் இருந்து வழிகாமிக்க வேண்டியவனுக்கே இந்த இந்த கதி, அதனால் எல்லாரும் அதை பார்த்து சரியாக திருத்தி நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தார். இப்போ இந்த குறளில் என்ன சொல்கிறாருன்னா, அழுக்காறு அப்படின்னா பொறாமைன்னு சொல்கிறோம். எதை பார்த்து பொறாமை? பக்கத்து வீட்டு பிள்ளைங்க படிக்குது, நம்ம பிள்ளைங்க படிக்கலைன்னு பொறாமை. அவங்க வீட்டில் தாங்க கார் வாங்கிட்டாங்க, நம்மளை விட அது செவன் சீட்டராக இருக்குது, நம்ம வீட்டில் ஃபோர் சீட்டராக இருக்குன்னு பொறாமை.
அவங்க பெரிய பஸ் வாங்கியிருக்காங்க,
ம் அவங்க வந்து பத்தாயிரம் வாழா தீப தீபாவளிக்கு வாங்கி வெடிக்கிறாங்க, நம்ம வாங்கவே இல்லையேன்னு பொறாமை.
பஸ் வாங்கியிருக்காங்க,
இவங்க இப்போ பட்டு புடவை வாங்கியிருப்பாங்க, அவங்க நூல் புடவை தான் வாங்கியிருப்பாங்க, அதெல்லாம் தெரியாது. அவங்க ஏதானும் சிம்பிளாக பண்ணியிருந்ததெல்லாம் நம்மளுக்கு அதை பார்த்து நம்ம நினைக்க மாட்டோம். இந்த பணம், பொருள், சொத்து, இந்த நகை, இதில் படிப்பு, இதிலெல்லாம் வந்து படிப்பில் பொறாமை இருக்கணும், போட்டி இருக்கணும். அது போ போட்டியில் கொண்டு போய் விட்றதுனால இவனும் படிக்கணும்னு ஆசையில் கொண்டு போய் விடும், படிக்கிறதுக்கு வரும். ஆனால் பொறாமை இருக்கிறவன் படித்து பார்த்து அது முயற்சி பண்ணலை, நம் நடக்கலை அப்படிங்கும்போது தப்பான வழியில் போய் தாங்கெட்டது வனத்தையும் கெடுத்ததுன்னு மங்கி அப்படித்தான். ஏதோ அது வாலில் நெருப்பு பிடிச்ச போது என்ன ஆச்சு? இலங்கை முடுக்க நெருப்பு எழிஞ்சு போடுச்சு. அது மாதிரி இவன் உருப்படாதவன், இவனுக்கு பொறாமை இருக்குது, ஆனால் படிக்கிறதுக்கு சோம்பேறித்தனம், சுகத்தையும் விடமாட்டேங்கிறான், தூக்கத்தையும் விடமாட்டேங்கிறான். அப்போ என்ன ஆகும்? படிக்கிறவனையும் இவன் கெடுத்துருவான். அந்த மாதிரி இவனுக்கு வந்து அதை தான் தாத்தா சொல்கிறார். எப்படி முன்னாடியே சொன்னார், வந்து இந்த பொறாமை இருக்கிறவனுக்கு அம்பாள் வந்து லக்ஷ்மி வந்து வீட்டில் இருக்க மாட்டா. அவள் போகிறது மட்டும் இல்லாமல் என்ன அவள் என்ன ஸ்ரீதேவி, பூமாதேவி, மூதேவின்னு ஒரு ஒன்று இருக்குது.
ஸ்ரீதேவி, பூதேவி, ஆ மூதேவி. ஆ இது
ம் அது வந்து லக்ஷ்மி கடாட்சம் இல்லாத தன்மை, தரித்திரம்.
ம் லக்ஷ்மியோட தங்கையோ அக்காவோ.
வீட்டில் எதை கே அக்கா வீட்டில் வந்து எதை கேட்டாலும் இல்லைங்கிற நிலமை உண்டாயிடும்.
ம் ம்
சாப்பாடா அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கே வந்து அந்த வார்த்தையை சொல்லக்கூடாதும்பாங்க, நிறைஞ்சிருக்கு அப்படிம்பாங்க.
ம்
அரிசி வீட்டில் ஒரு டம்ளர் தான் இருக்குது நாளைக்கு சமைக்கிறதுக்கு அப்படின்னா வீட்டில் அம்மாவெல்லாம் கேட்டால் வந்து நிறைஞ்ச பாக்கியம் அப்படிம்பாங்க.
ம்
இல்லைங்கிற வார்த்தையை சொல்ல மாட்டாங்க.
ம்
ஏன்னா அது ஒரு நெகட்டிவ் வார்த்தை. அது பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி வந்து வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க.
ம் மூதேவின்னு சொல்ல மாட்டாங்க. அதனால தான் நானும் ம்
இந்த பையன் சும்மா இல்லாமல் இவனுக்கு தகுதியும் இல்லை, இவன் முயற்சியும் பண்ணுறதில்ல.
ம்
அதுதான் பிரச்சனையே அந்த அழுக்காறில்.
ம்
அடுத்தவன்கிட்ட ஏதான் ஒன்று இருந்ததுன்னா அதை பார்த்து இவனுக்கு அப்படியே அப்படியே இந்த இந்த வாத்தியக்காரன் கை சும்மா இருக்காதும்பாங்க.
ம்
கையில் க மிருதங்கம் வாசிக்கிறவன் தான் எதான் கையில் என்ன கிடச்சாலும் டொம்பு டொம்பு தட்டிகிட்டே இருப்பான்.
அந்த மாதிரி யாருக்கு என்ன கிடைச்சாலும் அப்படியே ஆன்னு பார்க்க வேண்டியது. இவன் இப்போ தான் வயிறு முட்டை கல்யாண மண்டபத்தில் சாப்பிட்டுட்டு வந்திருப்பான். எதிர்த்த மாதிரி ஒருத்தன் ஒரு குழந்தை ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பின்னு சப்பின்னு போவோம் கோன் ஐஸை. ஐயோ புள்ள குழந்த ஐஸ்கிரீம் சாப்பிடுதே, நம்ம சாப்பிட்லையே. இவன் இப்போ தான் எட்டு கட்டு கட்டிட்டு வந்திருப்பான். இந்த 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 புத்தி இருக்குது பாரு, இது எங்கே போனாலும் இவனுக்கு இந்த பிரச்சனை. துரியோதனை இப்படித்தானே ஆனால் அவ்வளோ பெரிய சொத்துக்கெல்லாம் சொந்தம். பஞ்சபாண்டவர்களை அடித்து துரத்தி காண்டவ பிரஸ்தம்னு ஒரு காட்டுக்கு துரத்தி விட்டானுங்க அஞ்சு பேரையும். அவனுங்க வந்து கிருஷ்ணனோட ஹெல்ப்பை வச்சு அந்த காட்டை முழுக்க அழித்து சரி பண்ணி அதை ஒரு மக்கள் குடியிருக்கிற பிரதேசமாக மாற்றி அதை தேவலோகத்துக்கு சமமாக அப்படியே ஜொலி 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 ஜொலின்னு ஜொலிக்கிற மாதிரி இந்திரபிரஸ்தம் அப்படிங்கிற பேரில் அது ஒரு பெரிய நாடாக உண்டாக்கினாங்க தலைநகரமாக. இந்த பையன் அவன் முயற்சியினால் அவ்வளோ கஷ்டப்பட்டு காட்டை திருத்தி நாட்டை உண்டாக்கி தலைநகரம்னு பண்ணி, சும்மா நடக்கும் ஒரே நைட்லேயே நடந்தது அதெல்லாம், எவ்வளோ கஷ்டப்பட்டு பண் ம் இந்த இவன் இருக்கானே, அவங்க முயற்சி பண்ணாங்களே, நம்ம துரத்தி விட்டோம் அவங்க போய் நல்லா இருக்காங்களேன்னு அதை எடுத்துக்கல நல்லதை.
ம், அதெல்லாம் ஒரு பல வருஷமாச்சும் ஆகும்.
இப்படி இருக்காங்களே, இப்படி தள்ளி விட்டாலும் கிணத்துல தள்ளி விட்டாலும் முள் மேலேருந்து எழுந்து அப்படியே ஜம்முன்னு வளர்ந்து இப்படி சுகமாக இருக்காங்களே, மக்கள் எல்லாரும் அவங்களோட முயற்சியை பாராட்டுறாங்களே, அவங்களோட உழைப்பை பாராட்டுறாங்களே, அவங்களோட சொத்தை பாராட்டுறாங்களே,
இவனை யார் உழைக்க வேணாம்னு சொன்னது?
அந்த மாதிரி அதை பார்த்து பொறாமப்பட்டான். அதோட விளைவு என்னாச்சுன்னு கடைசியில் பார்த்தோம்.
லாஸ்ட்ல அவன் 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 செத்தே போயிட்டான்.
அவங்ககிட்ட இருந்த சொத்தும் போய் தொடையில் அடிபட்டு கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் காட்டில் விதியெல்லாம் மீறி அடி வாங்கி காட்டுக்குள்ளே எங்கேயோ தண்ணிக்கரையில் அடிபட்டு கடைசியில் செத்து போயிட்டான் துரியோதனன்.
ம்.
அதே மாதிரி தான் ஒழுக்கம் இல்லாதவனுக்கும் கண்ணுக்கு நேராக நான் சொல்கிறேன், அவனுக்கு எப்படி வந்து ஆக்கம் அப்படின்னா ச சொத்து, பணம், செல்வம் அது இருக்காதோ, அதே மாதிரி இந்த ஒழுக்கம் தவறுனவனுக்கு அவன் வந்து பார்க்கும்போது வேணா அவன் மினிஸ்டருங்கிறான், எம்எல்ஏங்கிறான், எம்பிங்கிறான், ராஜாங்கிறான், மந்திரிங்கிறான், காரில் போவான், எல்லாம் பண்ணுவான்.
ம். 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 ம்.
ஆனால் வந்து இந்த இந்த எம்ஜிஆர் படம் பார்த்துட்டு யாருமே தப்பே பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா ஒரு தண்ணி அடிக்கிற சீன் வராது, சாராயம் குடிக்கிற சீனு, அம்மாவை மதிக்காமல் ஒரு சீன்
ம்.
சிகரெட் சிகரெட் விடுற
வராது, சிகரெட்டு குடிக்கிற சீன் வராது. எம்ஜிஆர் படத்தில் எம்ஜிஆர் வர்ற சீனில் குடிப்பழக்கம் அந் நல்ல சீன் மட்டும், அம்மாவை மதிக்கணும், பொய்
நல்ல சீன் மட்டும்தான் இருக்கும்.
ம்.
சொல்லக்கூடாது, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி நாடே இருக்குது தம்பி, இந்த மாதிரி ஒழுக்கமாகவே வரும், பாசிட்டிவாகவே வரும்.
ம். ஃபுல்லாக பாசிட்டிவ் பாசிட்டிவ் பாசிட்டிவ், நெகட்டிவ் ஒன்று கூட இருக்காது.
சரியா?
ஆ.
அதை பார்த்து பொறாமைப்பட்டு நிறைய பேர் எம்ஜிஆர் மாதிரி ஆனால் எம்ஜிஆர் மாதிரி ஆனாலும் ட்ரை பண்ணாங்க.
ம்.
அது நடக்கலை, இருக்கிற காசும் போச்சு.
ம்.
அதான் சொல்கிறார் வள்ளுவர் தாத்தா.
ஆனால் பாசிட்டிவாக ட்ரை பண்ணாங்க.
அது இன்றைக்கி இருக்கிற ஒரு உதாரணம் அது.
ம்.
சரியா? அது மாதிரி இந்த ஒழுக்கம் தவறி போச்சுன்னா உனக்கு வந்து இதோ இன்னி முடியல.
ம். ம்.
அதுதான் நான் அன்றைக்கி சொன்னேன் இல்லையா, நம்ம சாஸ்திரங்களில் என்ன சொல்லியிருக்கு, ஒருத்தன் உயர்ந்த வாழ்வு மக்களுக்கு உதவி பண்ணி வாழ்ந்து உயிரை விட்டான்னா அவனால் ப பலன் பெற்றவங்க கடைசி ஒருத்தன் உயிரோடு இருந்து அவன் பேரை நன்றியோடு நினச்சின்னு இருக்கிற முடியிலும் சுவாமி அவனை சொர்க்கத்தில் வச்சு பாராட்டி சீராட்டி கொண்டாடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கோம் நம்ம.
ம். ம். ம்.
அது மாதிரி தான் இப்போ நம்ம சொன்ன கதையெல்லாம். இல்லைன்னா இவன் இந்தூர்லேயே நிறையா ப படத்துலலாம் சினிமாலெல்லாம் நடிச்சிருப்பான், கதையெல்லாம் எழுதியிருப்பான், அப்புறமா நிறையா எம்எல்ஏ, எம்பி, சிஎம், பிஎம் எல்லா பதவியிலையும் இருந்திருப்பான். ஆனால் வந்து கெட்ட பேர் தான் மிஞ்சும். சரியா? அது ஒரு உயர்வா? மக்கள் மதிக்கவே மாட்டாங்க. மக்களுக்கு மத்தியில், படித்தவங்க மத்தியில், ஒரு பண்புள்ள பண்புள்ளவர்கள் நடுப்புற இவனுக்கு மரியாதையே இருக்காது. அதை தான் வள்ளுவர் தாத்தா இந்த குறளில் சொல்கிறார். என்னது அது? அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. இன்றைக்கி பாடத்தை நம்ம இங்கே இதோட முடிச்சுப்போம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.